காக்னிட்டிவ் டிக்ளைன், மறதி வந்துருச்சு, மூளை மக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது, சிக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. எஸ், நிறையா டேப்லெட்ஸ் சாப்பிட்டு சாப்பிட்டு இன்றைக்கி காலையில் கூட ஆன்லைன் கவுன்சிலிங்கில் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு வரேன். ஸோ அவங்க சொல்கிறது என்னது? அவங்க சொல்கிறது என்னது? பிரெயின் மக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. இந்த மக்கு பிடிச்ச மூளைகளை ரிவைவ் பண்ணுறது melatonin and vitamin D goes hand in hand. அக்கா தம்பி கூட இல்லை, அண்ணே தங்கச்சி. ஓகே, சரி. அதுக்கப்புறம் டிஎன்ஏ டேமேஜ், கேன்சர் மெட்டாஸ்டாட்டிக்காக பரவிடுச்சும்பாங்கல்ல, அது எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணுது. ரிவர்ஸ்னால் எவ்வளோ நல்ல விஷயம். வியாதியை உண்டு பண்ணாமல் இருந்தாலே பெருசு. அந்த வியாதி உண்டு பண்ணி பரவுறதை ரிவர்ஸ் பண்ணுது. Cheap melatonin, cheap and over the counter. இவர் ரசல் ரீட்டர் என்ன சொல்கிறாரு, பெல்ஜியமில் இந்த மாத்திரையை யாரும் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க பொலிட்டிக்கல் ஹெட்ஸ், யார் பொலிட்டிக்கல் ஹெட்ஸ்க்குள்ளே தான் யார் எந்த மாத்திரையை சாப்பிடலாம் எல்லாம் இருக்குது. ஓகே, ஸோ அவங்க என்ன சொன்னாங்களாம், மேலே பெல்ஜியமில் மெலட்டோனின் ஓவர் the கவுண்டராக விற்கவே கூடாது, மெலட்டோனினே என் கண்ட்ரிக்குள்ளே வரக்கூடாது. ஆனால் இப்போ அது ஓவர் the counter, ஏ எவ்வளோ நாளும் கொடுங்கப்பா அப்படி மாற்றிட்டாங்க. Okay, so it's a good news. Parkinson இப்படி பலப்பட்ட டிமென்ஷியா எல்லாத்தையும் ரிவர்ஸ் பண்ணுறது என்னது? மெலட்டோனின். எஸ், நான் ரொம்ப நாளாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் மக்களே, அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் மேலே நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இதை எதோட சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க? ஹார்ட் எல்லாத்துக்குமே கோ கியூ டென்னோட சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க, நியாசினோட சேர்த்து சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் கான்ஷியஸாக ரெஸ்பான்சிபிளாக எடுத்துக்கோங்க இதெல்லாம். ஓகே, ஸோ இன்னும் நிறைய இருக்குது. மெலட்டோனின் is a hormone. ஆனால் அதை என்ன சொல்கிறாங்க? மைக்ரோ நியூட்ரியன்ட். மைக்ரோ நியூட்ரியன்ட் சின்னதாக சின்ன லெவலில் உங்கள் உடம்புக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. நார்மல் பீப்புளும் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நான் இப்படி பேசிக்கிட்டே போவேன். நைட் நல்லா தூக்கம் வர, பகலில் அந்த மெலட்டோனின் மைட்டோகாண்ட்ரியா எனர்ஜியாக ப்ரொடியூஸ் பண்ண சன்லைட் வேணும். பகலில் நீங்கள் சன்லைட்டில் இருந்தால் தான் நைட் உங்கள் மெலட்டோனின் இரவுக்கே உரிய அந்த பயனியல் கிளாண்டு உங்கள் மூளையில் செக்ரீட் பண்ணி பிளட்டில் சுற்றுறது, அப்போ தான் நல்லா இருக்குங்காங்க. மெலட்டோனின் குறைவாக இருக்கா? எவிடன்ஸ் பண்ண முடியுமா? ப்ரூஃப் கொடுக்க முடியுமா? எஸ். ஸோ யூரினில் அது எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? ஆ சல்ஃபோர் சல்ஃபா டாக்ஸி மெலட்டோனின் அது யூரினில் எவ்வளோ போகுது, இவ்வளோ இருக்கணும் அப்படிலாம் சொல்லி கண்டுபிடிக்காங்க. பிளட்டில் நம்ம மெலட்டோனின் இப்போ நமக்கு லேப்ஸ்லலாம் இல்லை, ஆனால் இன்ட்ரா செல்லுலார் தான் மெலட்டோனின் முக்கால்வாசி நைன்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே எதுக்குள்ளே இருக்குது? பிளட்டில் இல்லை. பிளட்டில் இருக்கிறது ஒரு ஃப்ராக்ஷன் தான், நைன்ட்டி நைன் பர்சன்ட் கூட சொல்லலாம். செல்லுக்குள்ளே எனர்ஜி கொடுக்குறதா இருக்குது மெலட்டோனின். அதை எப்படி டெஸ்ட் பண்ணலாம்? சலைவா வச்சு டெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. சலைவாவில் நம்ம ஜீன்ஸையே பார்த்துடுறோம்ல, இவங்க ஆணா பெண்ணா, ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுற வீரர்களை பார்ப்பாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆணா பெண்ணா இல்லை ஆண் தன்மையும் பெண் தன்மையும் கலந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸா. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க சலைவாவை தான் எடுத்து அங்கே தான் அந்த ஜீன் டெஸ்டிங் பண்ணுவாங்க. ஸோ நம்ம சலைவாவில் எடுக்கும்போது அந்த செல்ஸில் இந்த மெலட்டோனின் லெவல் எப்படி இருக்குன்னு இப்போ கண்டுபிடித்து விடலாம். ஓகே, எவிடன்ஸ் பேஸ்ட் நான் பேசுகிறது. ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, மேடம் நீங்கள் இப்படி நிறைய சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னென்னதில் இருக்குது, சாப்பிட்றத சொல்லுங்களேன். டென் ஃப்ரூட்ஸ் மெயினாக சொல்கிறாங்க. சந்தோஷம் இல்லை? Melatonin rich food fruits, banana first. இந்த பனானாவை நான் எல்லாரையும் சாப்பிட சொல்லுவேன். கொட்டி தீர்த்து விடு தோழி காலத்துலேருந்து சொல்லுவேன். எதுக்கு? அதில் உள்ள பொட்டாசியம். ஓகே, ஸோ இப்போ அந்த பனானால இருக்குங்காங்க. ரெண்டு பனானா ஒரு நாளைக்கு சாப்பிட்டா போதுங்காங்க. அதுக்கு அடுத்தது என்ன சொல்கிறாங்க? ஆரஞ்சஸ் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு கிலோ ஆரஞ்சு நீங்கள் சாப்பிடணும், நல்லா புரிஞ்சிக்கோங்க. பைனாப்பிளில் இருக்குங்காங்க. பைனாப்பிள் எவ்வளோ சாப்பிடணும் ஒரு நாளைக்கு? ஒரு கிலோ சாப்பிடணும். ஓகே, அதனால தான் நாங்கள் மாத்திரையாக அதை ஒழுங்குற மாதிரி குளிகைகளால் நாங்கள் சொல்கிறோம். ஓகே, நீங்கள் உடனே டைஅப் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஓகே, யாரும் டைஅப் பண்ண முடியாது. மெலட்டோனினுக்கு it's a natural விஷயம். ஓகே, சரி. ஸோ நான் மெலட்டோனினில் நான் ரெண்டு மெலட்டோனின் நான் கார்பமைடு ஃபோர்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஃப்ளாஷ் பண்ணுறோம். நான் அது வாங்கி சாப்பிட்றேன். நான் இம்போர்ட்டடும் வாங்கி சாப்பிட்டேன். But I like the Indian Andheri Bombay பக்கத்தில் அந்த உருவாக்குற அந்த melatonin I like very much and I started taking it. Doctors பெஸ்ட்டோட imported மெலட்டோனினோட Indian melatonin நல்லா தான் இருக்குது. ஓகே.